நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு ஹேர் கேர் வீடியோ பார்க்கலாங்க. இது வந்து ஒரு hair pack. நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய அஞ்சு பொருள் வச்சு இந்த hair pack ரெடி பண்ணிக்கலாங்க. வாரத்தில் ரெண்டு நாள் இந்த ஹேர் பேக்கை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா ரெண்டு மாதத்துலேயே நம்மளோட முடியோட டென்சிட்டி நல்லா இன்க்ரீஸ் ஆகிறது நம்மளுக்கு தெரியுங்க. இந்த hair pack எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த hair pack ரெடி பண்ணுறதுக்குங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்து இதில் ஆலோவேரா ஜெல் நேச்சுரலாக உங்களுக்கு கிடச்சிச்சின்னா ஆட் பண்ணிக்கலாங்க. இல்லை நீங்கள் கடைகளில் வாங்குகிற ஜெல்லாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயமும் ஆலோவேரா ஜெல்லும் மிக்சி ஜாரில் நம்ம அடித்து எடுக்கும்போது அப்படியே ஃப்ளஃபியாக தொடுறதுக்கே நல்ல ஒரு டெக்ஸ்சரில் கிடைக்குங்க. அடுத்து நம்ம இந்த பேக்கில் ஆட் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையுங்க. இந்த முருங்கைத்தழை பார்த்திங்கன்னா நம்மளோட ஆயிலி ஹேராக இருந்துச்சுன்னா அதை ப்ரிவெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஸ்கேல்பில் ஏதாவது இரிட்டேஷன் இருந்துச்சுன்னா அதையும் சரி பண்ணி கொடுக்கும். இது ரெண்டையுமே நல்லா அரைச்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை. இது பார்த்திங்கன்னா முடிக்கு ஒரு நல்ல ஒரு ஷைனிங்கை கொடுக்கும். இந்த செம்பருத்தி இலை பார்த்திங்கன்னா அரைச்சி எடுக்கும் போதே நல்ல உங்களுக்கு வந்து சாஃப்டாக வள வளன்னு இருக்கும். இந்த பேக் பார்த்திங்கன்னா வீக்லி ட்வைஸ் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்மளோட முடியோட டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகிறது நம்மளுக்கு கண் கூடாவே தெரியுங்க. இந்த பேக்கை போடுறதுக்கு முன்னாடி ஆயிலை நல்லா ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த பேக்கை போடணுங்க. நான் இன்றைக்கி நம்மளோட மல்லி பிரிங்கா ஹெர்பல் ஹேர் ஆயிலை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த பேக்கை அப்ளை பண்ணிவிட்டு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சிட்டு ஹேர் வாஷ் எடுத்தேங்க. நீங்கள் ஹேர் வாஷ்க்கு மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணலாம். சீகக்காய் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அதை யூஸ் பண்ணலாங்க. எனக்கு இந்த பேக் போட்டதுக்கப்புறமா நல்ல முடி ஷைனிங்காக சாஃப்டாகவும் இருந்துச்சு.